மார்கழி -6வது நாள். இன்னைக்கு கொஞ்சம் நேரமாகவே எழுந்துட்டேன். நிறைய பேர் நிறைய விதமாக கமெண்ட் பண்ணுறீங்க, இப்படி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி தான் பண்ணணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. என்னால் ஃபாலோ பண்ண முடிஞ்சதை நான் ஃபாலோ பண்ணுறேன். ஃபாலோ பண்ண முடியலன்னா அதை பண்ணுறது எனக்கு கஷ்டம்தாங்க. என்னை பொறுத்தவரையும் பூஜை இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணுன்றது இல்லை. நமக்கு பிடிச்ச மாதிரி மனசுக்கு நிறைவாக பண்ணாலே அது சந்தோஷந்தாங்க. நாத்தனார் வீட்டுக்கு போனேன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அங்கே கோலம் போடும்போதே கோலமாவு சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப நைஸாக போடவே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால் அவங்க ஒரு 4-5 பேக்கெட் வாங்கி வச்சுருந்தாங்க. நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் இதை தூக்கிட்டு வந்துட்டேங்க. கோலம் போடும்போதே ரிலாக்ஸாக ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த மாவில். வெளியே இருந்து தாங்க உள்ளே விளக்கேற்றணும். அதனால் வெளியே முதல்ல அகல் விளக்கை பொருத்தி வெளியே வாசலுக்கெல்லாம் காமிச்சிட்டு அப்புறம் காமாட்சி மண் விளக்கை பொருத்தி பூஜை பண்ணிட்டேங்க. இன்றைக்கி சாமிக்கு ஃப்ரூட்ஸ் தான் சிம்பிளாக வச்சு படைச்சேன். எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணியாச்சுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.